அனைவருக்கும் யூடியூப் சேனல் சார்பாக இனிய இனிய நல்வணக்கம் இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் பாலாஜி அமையட்டும் தரும் வைகுண்ட ஏகாதேசி விரதம் விரத முறை மற்றும் பலன்கள் ஏகாதேசி விரத சமையல்ல இந்த மூணு காய் கட்டாயம் வந்துட்டு இருக்கணும் ஏகாதேசி என்று இரவில் கண்விழிப்பது எதற்காக பெருமாளுடைய பரிபூரண அருளை பெறணும் அப்படின்னா இந்த ஐந்து விஷயங்களை ஏகாதேசி நாளில செய்ய மறக்காதீங்க இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்கழி மாதத்துல வைகுண்ட ஏகாதேசி எந்த நாளில வருது ஏகாதேசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் எந்த நாளில் விரதத்தை தொடங்கி எந்த நேரத்துல விரதத்தை வந்து முடிக்க வேண்டும் என்னைக்கு வந்து கண் விழிக்கணும் யாரெல்லாம் சாப்பிடாம இந்த விரதம் வந்து கடைபிடிக்கலாம் யாரெல்லாம் விரதத்தை வந்து தவிர்க்கணும் இதை பத்தின ஆன்மீக தகவலையும் கூடவே இன்னும் ஏகாதேசி பத்தின நாம அறியாத முக்கியமான தகவல்களையும் இதுல எடுத்து சொல்லியிருக்கேன் அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க அப்பதான் நான் சொல்லியிருக்க கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க பதிவு கொள்ளப்படலாம் அதுக்கு

மற்ற எல்லாம் நம்முடைய உடலும் மனமும் உலையல் ரீதியில எப்போதுமே இயங்கிக்கிட்டு இருக்கும் அப்படி இயங்கும் இந்திரியங்களுக்கு ஓய்வு வழங்கக்கூடிய விதமாதான் ஏகாதேசி திதியை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள் ஏகாதேசி அன்னைக்கு உண்ணா நோன்பிருந்து விரதம் இருக்கும் போது உடல் உள்ளூர தூய்மை செஞ்சுக்குது உடலை மட்டும் நாம தூய்மை செஞ்சுக்கிட்டு புத்துணர்வு எடுத்துக்கிட்டா வந்து போதுமா உடல் இயங்காது போத இயங்கி கொண்டிருக்கிறது நம்மளுடைய மனது அதனால அந்த மனதுக்கும் ஓய்வும் புத்துணர்ச்சியும் கொடுக்கணும் அதுக்கு நம்ம முன்னோர்கள் செய்த ஏற்பாடுதான் இந்த மாதிரியான வழிபாடுகள் நம்மை காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை தியானம் செஞ்சிருந்தா அவனருள் நிறைந்து மனம் புத்துணர்ச்சி எடுத்துக்கும் அது மட்டுமல்லாம ஏகாதேசி நாளில நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய மனநின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுது புராணங்கள் ஒரு வருஷத்துல மொத்தம் வளர்பிறை தேய்பிறை அப்படின்ட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏகாதசிகள் வந்துட்டு வருது இந்த மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் வந்துட்டு இருக்கு அந்த வகையில மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லப்படுது இதற்கு மோட்ச ஏகாதசி அப்படின்னு இன்னொரு பொருளும் வந்துட்டு இருக்கு எல்லா ஏகாதசிக்கும் சிறப்பு இருந்தா கூட இந்த வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பா அனைவராலுமே வந்து போற்றப்பட்டு வருது இதற்கு முக்கியமான காரணம் இந்த தான் சொர்க்கவாசல் திறப்பம் வந்துட்டு நடைபெறுது மது கைடவர்கள் அப்படின்ற அசுரர்கள் பகவான் விஷ்ணுவோடு யுத்தம் செய்து முடிவுல அவருடைய பராக்கிரமத்தை அறிந்து அவரை சரணடைந்து தங்களுக்கு வைகுண்ட பதவி வேணும் அப்படின்னு இந்த வந்து கேட்டாங்க விஷ்ணுவும் மகிழ்ந்து சொர்க்கவாசலை திறந்து அவங்கள வைகுண்டத்துல ஏத்துக்கிட்டது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசி திதி என்றுதான் அதனாலதான் இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளா வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு

ஒரு நாள்ல சூரிய உதய நேரமான காலை ஐந்து மணி ஐம்பது நிமிஷத்துல இருந்து காலை ஆறு மணி முப்பது நிமிஷம் வரை இருக்கக்கூடிய நேரத்துல என்ன திதி நட்சத்திரம் வந்துட்டு இருக்கோ அதுதான் அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமா நாம கணக்குல வந்து எடுத்துக்கணும் சாஸ்திரங்க விதிகள் வந்து சொல்லப்படுது அந்த வகையில ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் ஏகாதேசி திதி வந்து துவங்குது அதனால அந்த நாளை வைகுண்ட ஏகாதேசியா நாம சொல்ல முடியாது ஆனா ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போது இந்த வைகுண்ட ஏகாதேசி திதி இருக்கிறதுனால அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமா கணக்குல எடுத்துக்கிட்டு பெருமாள் வழிபாடை நாம வந்து கடைபிடிக்கணும் இப்ப எந்த நாள் கண் விழிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்குனாலும் அன்னைக்கு காலையிலேயே நாம விரதத்தை வந்து துவக்கிடணும் அன்ற நாள் முழுவதும் உபவாசம் இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி அதாவது வியாழக்கிழமை இரவு முழுவதும் கண் விழிக்கணும் ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லப்படும் பரமவாசல் திறப்பு வந்துட்டு அதாவது சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு முன்பாக பெருமாளை போற்றி ஒன்பதாம் தேதி முழுவதும் பத்தாம் தேதி காலை சொர்க்கவாசல் திறப்ப நாம தரிசனம் வந்து பண்ணணும் இந்த வைகுண்ட ஏகாதேசி நாளில் உறங்காமல் மட்டும் இருந்தால் போதாது பெருமாளை நினைத்து நாம பஜனை வந்து பண்ணணும் இந்த ஏகாதேசி வைபவமே தமிழ் மறைகளான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை போற்றுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் அப்படிப்பட்ட அந்த வைபவத்துல நாம ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை பாடி பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்பவே வந்து விசேஷம் பாசுரங்கள் பாட தெரியாதவங்க ராமா கிருஷ்ணா நாராயணா அப்படின்னு தெய்வ நாமங்களையாவது முழுவதுமே அன்று இரவு முழுவதுமே ஜபிச்சுக்கிட்டு இருந்தாவே வந்து அதிகாலை வேலையில ஹரிநாம மூலமா பெருமாளுடைய பரிபூர்ண அருள் நமக்கு வந்து கிடைக்கும் ஏகாதேசி இரவு கண் விழிப்பவர்கள் பரமபதம் விளையாடி கண் விழிப்பார்கள் அல்லது பெருமாளுடைய பாடல்கள் வந்து பாடுறது இப்ப கதை பேச போறோம் அப்படின்னா பெருமாளுடைய கதைகளை வந்து கேட்கறது அவருடைய கதைகளை

சின்ன குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டவர்கள் உடல்நிலை சரியில்லாதவர்கள் வயதானவர்கள் நீங்க வேண்டாம் ஏகாதேசி மாதவிடாயான பெண்களும் கூட சொல்லப்பட்ட விஷயங்களை முறையா வந்து பின்பற்றினீங்கனாவே வந்து போதும் பெருமாளுடைய அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் ஏகாதேசிக்கு மறுநாள் துவாதசி அன்னைக்கு பாரனை முடிந்து நாம விரதம் அதாவது உணவருந்ததுக்கு ஆதி சங்கரருக்கு கொடுக்க எதுவும் இல்லையே அப்படின்னு வருந்தி தனி இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனிய தானம் கொடுத்தாங்க ஒரு பெண் அந்த பெண்ணோட வறுமையை உணர்ந்த சங்கரர் கனகதாரா சோஸ்திரம் பாட அன்னை மகாலட்சுமி தாயார் பொன்மாறி பொழிந்தாங்க இதை உணர்த்தக்கூடிய செய்தி தான் துவாதசி அன்னைக்கு கட்டாயமா தேவை இருப்போருக்கு நாம தானம் வந்து செய்ய வேண்டும் அப்படின்றது இதனுடைய கருத்து மாதிரி இறைவனுடைய அன்புக்கும் கருணைக்கும் நாம உரியவர்களாக மாறி விடுவோம் ஏகாதேசி விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களும் விரதம் கடைபிடித்த பலனை பெறணும் அப்படின்னா இந்த நாள்ல விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நீங்க உச்சரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும் விஷ்ணுவோட அருளை பெறுவதற்கான மற்றொரு வழிதான் விஷ்ணு சகஸ்கர நாமத்தை நாம வந்து உச்சரிக்கிறது இதை வந்து படிக்க தெரிந்தவர்

நெல்லிக்காய் சுண்டக்காய் இந்த மூணு காய் இருக்கணும் அப்படி வந்து சொல்லिरறோம் இதில அகத்தி கீரையை வந்து பொரியலாகவும் நெல்லிக்காயை துவையலாகவும் சுண்டக்காய வறுவலாகவும் செய்து வந்து சாப்பிடலாம் இப்படியெல்லாம் சாப்பிட முடியாது அப்படி நினைக்கிறவங்க கீரையை மட்டும் பொரியல் வந்து பண்ணிட்டு மற்ற காய்களை போட்டு சாம்பார் வச்சு கூட வந்து சாப்பிடலாம் வடை பாயாசம் செய்ய முடிஞ்ச அதையும் செஞ்சு சாப்பிடலாம் இப்போ ஆபீஸ் போறவங்க குறைந்தபட்சம் கீரை காய்கறி சாம்பார் அதாவது நீங்க செஞ்சுக்கிறது வந்து நல்லது இந்த அகத்தி கீரை நெல்லிக்காய் சுண்டக்காய் இது அனைத்துமே இந்த மூணுமே வந்து பாத்த குடல இருக்கக்கூடிய அந்த பொண்களை வந்து கூடியது தான் அகத்தில் உள்ள தீயை போக்கக்கூடியது அகத்தி கீரையை அகத்தி கீரை அப்படின்னு வந்து பெயர் வந்து கடைபிடிக்கிறது ஏகாதேசி விரதம் வந்து இருக்கிறது கூட துவாதசி என்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது நீங்க வந்து அன்னதானம் வயிறார சாப்பாடு போடுறது நல்லது இப்படி செய்யறதுனால இந்த விரதம் வந்து முழுமையடையும் ஒரு ரெண்டு பேருக்காவது நீங்க உணவு வாங்கி கொடுங்க

நமக்கு கூறப்பட்டுள்ள புராண கதைகளின் மூலமா கெட்டது செய்யறவங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை இந்த கதை நமக்கு வந்து உணர்த்தி விடும் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக வந்து விட்டுட்டு போயிருக்காங்க இந்த மாதிரியான நாம தெரிஞ்சுக்கிறப்போ இதன் மூலமா நம்ம நாமளும் வந்து அதை வந்து உணர்ந்துக்கிறோம் முன்னொரு காலத்துல முரண் அப்படின்ற ஒரு அரக்கன் ரொம்ப ஒரு கடும் தவம் வந்து செய்யறான் கடும் தவம் செய்து அந்த தவத்தினால யாராலையும் அழிக்க முடியாத அசுர சக்திகளை வரமா

வடிவத்துல வந்து தோன்றி அந்த அரக்கனை வந்து அழிச்சிருச்சு பெண் வடிவத்துல தோன்றின அந்த சக்தி தேவி கண்களை வந்து விழிச்சுக்கிட்டே தூங்காம இருந்து விஷ்ணு பகவான் எப்ப தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வராரோ அது வரைக்கும் அவரை வந்து பாதுகாத்தது தன் தூக்கத்திலிருந்து விழித்த விஷ்ணு பகவான் பெண் உருவத்துல இருக்கக்கூடிய சக்தி தனக்கு பாதுகாப்பா இருக்கிறத வந்து பாக்குறாரு அந்த தேவிக்கு ஏகாதேசி அப்படின்ற பெயர் வந்து வைக்கிறாரு அன்று அந்த தேவி விஷ்ணு கிட்ட ஒரு வரத்தை வந்து வாங்குறாங்க இந்த ஏகாதேசி திதி தூங்காம கண் பெருமாளை வணங்கும் பக்தர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னும் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் அப்படின்னும் தீராத கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்ற ஒரு வரத்தை வந்து பெருமாளை இருந்து வாங்கிக்கிறாங்க அன்னையில இருந்து நம்ம முன்னோர்களால் இந்த ஏகாதேசி விரதமானது கடைபிடிக்கப்பட்டு வருது வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு இரவு கண் விழிக்கும் நேரத்துல அந்த பெருமாளின் பெருமையை கூறக்கூடிய பாடல்களையும் புராண கதைகளை மட்டுமே நாம கேட்கணுமே தவிர பொழுதுபோக்கு பாடல்களையும் திரைப்படங்களையும் பார்த்து கண் விழித்தால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது அதனால ஏகாதேசி இரவு முழுவதும் கண் விழித்திருப்பவர்கள் பெருமாளின் பெருமைகளை மட்டும் நாம இருக்கணும் இந்த இந்த ஏகாதேசி விரதத்தை வந்து கடைபிடித்து கண் விழித்து பெருமாளின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யறேன் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா நன்றி வணக்கம் வளமுடன்